இன்றைய உணவு. உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீ முற்றிலும் உண்மையாயிரு. இணைச்சட்ட நூல் அதிகாரம் 18 அருள்வாக்கு 13. அன்பிற்குரியவர்களே, இறையன்பன் ஒருவன் ஆலயம் ஆலயமாக சென்று நாளும் இறை வழிபாடு செய்து வந்தான். சில வேளைகளில் ஆலயம் பூட்டப்பட்ட நிலையில் இருந்தாலும் ஆலயத்திற்கு வெளியே நின்று கொண்டு சிறிது நேரம் இறைவனை முழு மனதுடன் வழிபட்டே செல்வான் அவன். இவனது பக்தி உண்மைதானா? இவனை சிறிது நாட்கள் கோவில் பக்கமே வரவிடக்கூடாது என்பதற்காக மேலிடம் பணித்தபடி கோவிலின் வாயிற்காவலன் அவரை துரத்தி விட்டான். சிறிது நாட்கள் ஆலயம் வந்து தரிசிக்காதவன் நிலை எப்படி இருக்கிறது என்று அறிந்து வர இறையன்பனின் வீட்டிற்கு நம்பகமான ஆள் ஒருவரை அனுப்பி செய்தி சேகரித்து வர சொன்னார் குருவானவர். சென்றவர் வந்து கூறிய செய்தியாவது: குருவானவரே, இறையன்பன் அன்றும் இன்றும் இறையன்பனாகவே இருக்கின்றான். மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்படுகின்றான். காரணம் கேட்டதற்கு, என்னை கோவிலுக்கு வராதே என்று தடுக்க உங்களால் முடிந்தது. நான் வீட்டில் இருந்தபடியே தேவாலய தரிசனம் இன்றும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் உடல் இறைவன் தங்கி வாழும் இல்லத்திற்கு செல்ல முடியாதுதான், ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் எனது மனமோ நான் விரும்பி சென்று இறை வழிபாடு செய்த ஆலயங்களுக்குள் நாள்தோறும் சென்று மீள்கிறது. ஏன் இயேசு சுவாமி இறைவேண்டல் செய்திட்ட ஜெருசலேம் தேவாலயம் வரை சென்று திரும்ப அதற்கு வலிமை கொடுத்திருக்கின்றார் ஆண்டவர் என்றும் இறையன்பன் கூறுகின்றான் என்று குருவானவர் அனுப்பிய ஆள் சொல்ல கேட்டு, கடவுளாகிய ஆண்டவருக்கே முற்றிலும் உண்மையாய் இருப்பவர் வந்து செல்பவர் பலர் இருப்பதாலேயே இறையாசி பெற்ற இல்லங்களாய் என்றும் மாட்சியுடன் விளங்குகின்றது என்று தனது மறையுரையிலும் அவர் கூறினார். கடவுளின் ஒவ்வொரு வாக்கும் பரிசோதிக்கப்பட்டு நம்பத்தக்கதாய் விளங்குகிறது. தம்மை அடைக்கலமாக கொண்டவர்களுக்கு அவர் கேடயமாய் இருக்கிறார். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 30 அருள்வாக்கு 5. இன்றைய நாள் இறையருளால் இறைவன் அடைக்கலமாக கொண்டவருக்கு என்னாலும் அவர் கேடயமாயிருக்கிறார் என்ற நம்பிக்கையில் இன்றைய நாள் வெற்றிக்கு வழிவகுப்பதாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.